இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நம்ம பார்த்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஜென்ம ப ஏப்ரல் மாதம் வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான், ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு குரு பகவான் ஜென்மத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரத்தில் பத்தாம் இடத்துல சனி பகவானின் சஞ்சாரம், ராகு கேது பகவானின் சஞ்சாரத்தை பொறுத்தவரைக்கும் ராகு பகவான் பதினோராம் இடத்திலும் கேது பகவான் ஐந்தாம் இடத்திலும் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் தேவையற்ற வீண் விரயங்கள், மருத்துவ செலவினங்கள், அதே நேரத்தில் மனக்குழப்பம், எந்த முடிவும் எடுக்க முடியாத சூழல், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் பெரிதளவு முன்னேற்றம் இல்லாத நிலை, குழந்தைகளால் பிரச்சனை, எதுலையுமே ஒரு தெளிவற்ற நிலை இருந்துன்னு சொல்லலாம். இருந்தாலும் பொருளாதார நிலையில் ஓரளவு நற்பலன்கள், ஓரளவு நன்மைகள் நடந்திருக்கும் அவங்களுக்கு. சரி, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவானின் சஞ்சாரம் ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். அதாவது வந்து ஏப்ரல் மாதத்துல இருந்து சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துல மார்ச் மாதத்துல இருந்து சஞ்சரிக்க போகிறார். பொதுவாகவே நம்ம சொல்லுவோம், பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறது மிகப்பெரிய யோக பலன்களை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் சனி பகவான் அவர் லக்ன அவர் ராசியை பார்த்தாலும் பதினோராம் இடத்துல இருக்கும் பொழுது பொருளாதார நிலையில மிகப்பெரிய சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் பொருளாதார நிலையில அந்த தடையெல்லாம் உடைத்து வெற்றி பெறக்கூடிய நிலையை இந்த சனி பகவான் நிச்சயம் ஏற்படுத்துவார். அதில் எந்தவித குழப்பமும் கிடையாது. அதே நேரத்தில் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் யோகத்தை தரக்கூடிய நிலை. ராகு கேது பகவானின் சஞ்சாரம் போகும்போது ராகு பகவான் மே மாதத்திலிருந்து பத்தாம் இடத்திலும் கேது பகவான் நான்காம் இடத்துலையும் சஞ்சரிக்க போகிறாங்க. இந்த நிலையில பொருளா ராகு பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறது பொருளாதார நிலை மற்றும் உத்தியோகம் தொழில் ரீதியாக ஒரு பெரிய நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நிலை. பத்து எந்த சூழ்நிலையிலும் வெற்றி பெறக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதை தாண்டி எந்த பிரச்சனை இருந்தாலும் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஆற்றலை பத்தாம் இட ராகு கொடுத்துருவார். பதினோராம் இடத்துல இருக்கிற சனி பகவான் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தக்கூடிய நிலை, நீண்ட நாள் ஆசைகள், லட்சியங்கள், கனவுகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நிலையை இந்த பதினோராம் இடத்துல இருக்கிற சனி பகவான் கொடுப்பார். பிரிந்து சென்ற உறவுகள்லாம் திரும்பி வருவது, இவர்களால் மிகப்பெரிய நன்மைகள், முக்கிய பிரமுகர்களுடைய அவர்களுடைய தொடர்பு கிடைத்து அதன் மூலம் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கிறது. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பொருளாதார நிலையில் மிகப்பெரிய யோகம், மக்களிடையே பிரபலம் அடையக்கூடிய யோகம், அதே நேரத்தில் மற்றவர்களால் இவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் வரக்கூடிய காலகட்டமும், இவங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திவிடும். அதே நேரத்தில் நான்காம் இடத்துல இருக்கிற கேது மட்டும் தாய் உடல்நிலை பாதி, தாயுடன் கருத்து வேறுபாடுகள், உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவது, அது இது தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நன்மைகள் நடந்தாலும் சொத்து தொடர்பான விஷயங்கள், அதாவது வீடு, வாகனம், சொத்து தொடர்பான விஷயங்கள் சின்ன சிக்கல்கள், அதில் வந்து டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய நிலை இருக்குன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொதுவாகவே ஒரு கிரகம், அதாவது கேது மட்டுமே சாதகம் இல்லாத நிலையில ராகு, குரு, சனி அனைத்தும் சாதகமான உள்ள நிலையில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய அனுகூலங்களை, மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை எல்லாமே அனுபவிக்கக்கூடிய ராசியா ரிஷப ராசி இருக்கு. இதுவரை திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நாள் தொழில் உத்தியோகத்தில் பெரிய அளவு மாற்றங்கள், முன்னேற்றங்கள், அதன் மூலம் மிகப்பெரிய நன்மைகள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசினருக்கு இருக்க போது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருந்தால் மிகவும் அற்புதமான பலன்களை எல்லாம் நீங்கள் பெற முடியும். எல்லா வகையிலுமே மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த ரிஷபராசினருக்கு நிச்சயம் ஏற்படும். இந்த ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தா, அதாவது வந்து தீமைகள் குறைக்கிறதுக்கும் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கும் பொதுவாகவே நம்ம பரிகாரம் சொல்லுவோம். பட் இந்த இவங்களுக்கு வந்து இந்த ரிஷபராசிக்கு எல்லாமே நான் மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது. ஆனால் அந்த நன்மைகளை உங்கள் ஜாதகப்படி சாதகம் இல்லாத சூழலில் மிகப்பெரிய அற்புதமான பலன்களை முழுமையாக பெற வேண்டும் அப்படின்னா நீங்கள் திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாப சுவாமியை ஒரு வெள்ளிக்கிழமையில சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும்.